வா வா. காட்டுறதா தெரியாம காட்டுறதா தெரியாம காட்டுறதா?
அதுக்கு லைட்டு இல்லாம லைட் இல்லாம என்ன பண்றது? இருட்டுக்குள்ள வச்சு எதுக்கு அடிக்கிற?
இருட்டுல வச்சு அடிச்சாதான் புருஷனை அடிக்கிறான்னு எவளுக்கும் தெரியாது. கையை காட்டுவியா? கையை காட்டுவியா? கையை காட்டுவியா? கையை காட்டுவியா? யார் அவ? அந்த பக்கத்து வீட்டு பொம்பளை கிட்ட உனக்கு என்ன கை? என்ன உனக்கு பல்ல காட்டுற? பல்ல காட்டுற அவகிட்ட என்ன ஃப்ரெண்டு?
சும்மா ஃப்ரெண்டு பழகிடுறது, ஒரு டவுட்டு கேட்டுட்டு இருந்தேன்.
என்ன ஃப்ரெண்டு? உனக்கு நான் மாமா மாமா நான் அவ்வளோ நேரம் உன்னை நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். நீ என்னடான்னா மெய் மறந்து அவளுக்கு அப்படியே ஹாய் ஹாய் அவளுக்கு கையை காமிச்சிட்டு இருக்க. எவ்வளவு தைரியம் உனக்கு?
பழக்க தோசை ஒரு ஃப்ரெண்ட்.
என்ன பழக்க தோஷம்? வீட்டுல நான் இருக்கும் போதே நீ இந்த மாதிரி அநியாயம் பண்றேன்னா எப்படா பொண்டாட்டி ஊருக்கு போவா, எப்படா வெளியே வெளியே போவா வெளியே போவா வெளியே போவான்னு நீ காத்துக்கிட்டோ.
அடிக்காத. சரி விடு, எதுக்கு இப்ப அடிக்கிற?
உமே வா வா, உன்னை இந்த ரூம்ல எல்லாம் வச்சு அடிக்கூடாது.
தெரியும்.
வா வா, செத்த நீ இன்னைக்கு.
சரி சரி விடு விடு விடு, அடிக்காத. அம்மா ஃப்ரெண்டுமா, சும்மா
என்ன ஃப்ரெண்டு? என்ன ஃப்ரெண்டு? என்ன எங்க கட்டை? எங்க எங்க அந்த தொடப்ப கட்டை?
மாமான்னு மாமாவை அடிக்கலாமா?
என்னடா மாமா? என்னடா மாமா நீ?
செல்ல குட்டி இல்ல.
ஆ, பக்கத்து வீட்டு பொம்பளைய பார்த்து கையை காட்டுற. நீ எனக்கு மாமாவா? நீ எனக்கு புருஷனாடா நீ? ஆ, எந்த புருஷனால பொண்டாட்டி துரோகம் பண்ணுவானா?
அவங்க ஒரு டவுட்டு கேட்டாங்கன்னு நேற்று சொன்னேன், அதுக்காக thanks சொன்னாங்க.
என்ன டவுட் கேட்டா? அவ புருஷன் கிட்ட போய் அவ டவுட் கேட்கணும். ஏன் புருஷன் கிட்ட அவ கிட்ட அவ விட்டுட்டு அவன் புருஷன் விட்டுட்டு சும்மா இருப்பானா? நான் இருப்பனா?
சரி அடிக்காத செல்ல.
நான் சும்மா நான் சும்மா இருப்பனா? நான் நான் சும்மா இருப்பனா?
எதுக்கு இப்படி அடிக்கிறப்ப?
நான் சும்மா இருப்பனா? கைய காட்டுறியா? கைய இந்த கை தானே? எந்த கை காமிச்ச? இந்த கை தானே? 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 இந்த கை இந்த கை தானே? இந்த கை தானே?
சரி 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 அம்மா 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 அடிக்காதம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா.
சாவடிச்சிருவோம், சுத்திருவோம், சாவடிச்சிருவோம் உன்னை.
ஆமா, உன்னை விட்டு வேற யாராவது பாத்துருக்கேனா?
எல்லாம் அதான் பக்கத்து வீட்டு போய் கண்ணு முன்னாடியே பாக்குறியே.
ஐயோ என் செல்லமே நீதாம்மா, உன்னை விட்டு யாரையும் பார்க்க மாட்டேன்.
இந்த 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 கதையெல்லாம் இந்த இந்த கதையெல்லாம் பேசாத, இந்த கதையெல்லாம் பேசாத, இந்த கதையெல்லாம் பேசாத.
நம்பிக்கை இல்லை பாத்தியா மாமா மேல?
எங்க உங்க அப்பா? எங்க அவரு? மாமாக்கு போன் அடி. எங்க போனாரு அவரு?
அவரு எங்கேயே கிடக்குறாரு.
அப்படியே ஊர் உலகத்துல இல்லாத புள்ளைய பெத்து வச்சிருக்காங்க. ஐயோ என் பையன் ராம, என் பையன் அப்படியே பதிவரத அப்படின்னாங்க.
சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா?
எனக்கு என்னத்த புரியணும்? என்னடா புரியணும்? எவ்வளவு நான் ஆசையா மாமான்னு உனக்காக காஃபி போட்டுக்கணும். நீ என்ன பக்கத்து வீட்டு பொம்பளை ஏன்னு பல்ல இழிச்சு கையை காமிச்சிட்டு இருக்க. நல்ல வேளை நான் பார்த்தேன், பக்கத்து வீட்டுல அவ இவ பாத்திருந்தா.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், புரிஞ்சுக்க.
ஐயோ அப்பா, ஐயோ நானா ஊரெல்லாம் போய் ஐயோ என் புருஷன் அப்படி என் மாமா இப்படி ஊரெல்லாம் போய் ஊ புராணத்தை நான் அப்படியே ஏத்தி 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 உன்னை அவ்வளவு சந்தோஷமா நான் சொன்னேன்னா, அதான் என் கண்ணு முன்னாடி இன்னொருத்திய பாக்குற, கண்ணு முன்னாடி கண்ணு முன்னாடியே இன்னொருத்திய பாக்குற, கண்ணு முன்னாடியே இன்னொருத்திய பாக்குற.
நான் அவளுக்கு கையெல்லாம் காட்டல, அதெல்லாம் இல்ல. உன்னை தவிர்த்து வேற யாராவது பாப்பனா? எதுக்கு இப்படி அடிக்கிற?
ஆஹ் பின்னாடி கொஞ்சம் அவங்கள ஐயோ மாமா வாங்க, ஐயோ என் தங்கமே, என் பட்டு, என்னடி பால் குடிக்கிறியாடி, காஃபி குடிக்கிறியாடி, உனக்கு கொஞ்சம் அவங்களோ குமர் தான் செய்வாங்க, குமர் தான் செய்வாங்க உன்னை.
அம்மா சரி சரி, இப்ப என்ன?
இன்னொரு வாட்டி அவளே அது பார்த்து
உன்னை தவிர்த்து வேற யாரையும் பார்க்க மாட்டேன் தங்கம்.
நீ வா, ஒப்பு ஒப்பு கொன்னுடுவேன் உன்னை, கொன்னுடுவேன்.
தெரியல.
செத்துருவ.
சரி, நான் போய் அந்த ஆளுகிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்ன சொல்ல போற? திருப்பி என்ன சொல்ல போற? என்ன சொல்ல போற? என்ன சொல்ல போற?
நான் போய் சொல்லிட்டு வரேன், இனிமேல் என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
நீ ஒரு ஒண்ணு ஒண்ணு புடுங்க வேணாம், நீ ஒண்ணு புடுங்க வேணாம் சொல்றானா. போய் பாரு, நீ போய் வச்சுக்கிற இரு அவளை.
சரி, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
இரு, அவளுக்கு புருஷன் ஒருத்தி இருப்பாள்ல, தள்ளு.
அவன்கிட்ட போ.
இன்னைக்கு நாம
ஏன் என்னோட வச்சுக்க, அங்க எதுக்கு போற? அங்கேயெல்லாம் போய் சண்டை போடக்கூடாது.
நீ அவளை பின்ன பார்த்தா தள்ளுவா. இன்னைக்கு அவளை ஒரு கை, ரெண்டுல ஒரு கை.
செல்ல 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 சொல்றதை கேளு ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்னடா செல்லம், அப்படியே பம்புற, அப்படியே பதுங்குற, அப்படியே நடுங்குற, என்ன கால்ல விழுற?
சரி சரி, உன் கால் உன் காலில் கூட விழுகுற, விழு. அசிங்கப்படுத்தாத, வெளியில போய் அசிங்கப்படுத்தாத.
வச்சுக்கிறேன். என்னது அந்த அறிவு உனக்கு முன்னாடி இல்ல? அடுத்தவன் முன்னாடிய பார்த்தா கேட்பான், அறிவு இல்ல.
சரி, என் செல்லம் இல்லை, என் செல்லம் இல்லை, விடுமா.
இரு, இன்னைக்கு அவளை வச்சுக்கிறேன். இன்னைக்கு என்னடா அவ உன்கிட்ட எப்படி கைய கட்டா?
இங்க சொல்றது கேளு.
உன் கைய ஒடிச்ச மாதிரி இன்னைக்கு அவ கைய ஒடிச்ச அடுப்புல நான் வைக்கல.
அவன் மேல உள்ள கோவத்தை ஏன்ட்ட காட்டு, அவன் மேல உள்ள கோவத்தை ஏன்ட்ட காட்டு.
எங்க அப்பனுக்கு நான் பொறக்கல.
நான் என்ன எவ்வளவு அடிச்சாலும் நான் வாங்கிக்கிறேன். அந்த அவ்வளவு
வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? பக்கத்து வீட்டு பொம்பளைக்காக உத வாங்குறேன்ற வெக்கமா இல்ல?
அது மானம் போறதை விட இது எவ்வளவு தேவை, இது நாளைக்கு வலிக்கும், நான் வாங்கிக்குவேன்.
வெக்கமா இல்ல? மனுஷனா நீ? போனா போனா போட்டு எனக்கு என்ன? எவ வீட்டு எவ எப்ப கேட்ப நானு?
இப்ப சொல்ல கேட்கறியா இல்லையா?
நீ பக்கத்து வீட்டு பொம்பளைய பாப்ப, அவளுக்கு ஹாய் ஹாய் கை காட்டுவ. ஐயோ மாமா போய் கொஞ்சுங்க, அப்படியே ரசிங்க, அப்படியே நான் விட்டுட்டு உட்காந்துருப்பனா? இன்னைக்கு ஒரு கை அவளை பார்க்காம நான் விட மாட்டேன். ஏய் என்ன அடிக்கிற?
போட்டு வச்சுக்க.
தப்பு நீ பண்ணிட்டு என்ன மேல கை வைக்கிற நாயே?
பாத்தியா மாமா நம்பிக்கை நம்பிக்கை இருக்கு. அங்க வா, இங்க வா, அங்க போகாத, உக்கார், இங்க உட்கார்.
ஏய் எடு எடு, என் எவளுக்கோ கை என்ன தொடாத. எவளுக்கோ எல்லாம் கையை காமிச்சு என்ன ஏன் தொடுற? அந்த அந்த அருகதையே உனக்கு கிடையாது.
காலில் விழுகிற சாமி, வேணாயா சொல்ல கிடையாது. வெளியில போய் அசிங்கப்படுத்தாதியா, எதா இருந்தாலும் நமக்குள்ளே வச்சுக்கியா, வேணாயா. உன்னை எப்படி லவ் பண்ணி மாமா கல்யாணம் பண்ணேன்.
கிழிச்ச லவ் பண்ணலாம் சொல்லாதயா, கல்யாணம் பண்ணுன்னு சொல்லு. ஈன்னு பார்த்து பல்ல காமிச்சு நானும் உன்னெல்லாம் போய் ஒரு மனுஷன், ஒரு அத்தை பையன், மாமன் பையன் சொல்லி நம்பி உன்னை என் கழுத்தை நீட்டு உன்னை நான் கல்யாணம் பண்ணல, எனக்கு வேணும்யா. அப்பயே சொன்னாங்க, அவன் பொறுக்கி, அவன் அந்த மாதிரி எல்லா பொண்ணுங்களையும் பார்த்தா சொல்றவங்க கேட்கிறவங்களுக்கு எல்லாம் உண்டு இல்ல. நான் அவனுங்களை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வந்தேன். ஆனா என் கண்ணு முன்னாடி நீ இன்னொருத்திக்கு கை காட்டுறனும் போது
இல்லடா செல்லம், ஐயோ அழுகாத செல்லம், போய் தங்கல.
ஐயோ நான் ஏமாந்துட்டேன்.
சரி சரி சரி, அழுகாத அழுகாத.
ஐயோ
என்ன பண்றது, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாளே. சரி வா வா, சரி எந்திரி எந்திரி, அழுக அழுக அழுக.
எனக்கு தேவையான என்னமோ பண்ணல. எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன். இனிமே உங்க கூட வாழ மாட்டேன்.
இது உங்க அம்மா வீட்டுக்கு போறியா? ஐயோ ஐயோ, வேணாம் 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 வேணாம், உன்னை நான் ராணி மாதிரி பாத்துக்கிறேன், வா உட்கார் உட்கார்.
எனக்கு தேவையில்லை. எங்க அப்பா கிட்டயும் எங்க அப்பா கிட்டயும் எங்க அம்மா கிட்டயும் உன்னை அடிச்சா கூட மனசு ஆறலையா எனக்கு சொல்லி.
சரி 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 ஓகே,
இனிமே எனக்கு நீ வேணாம். இல்ல இல்ல இல்ல, நீ யாரோட யாரும் வேணாம், தேவையில்லையா. என்னையோட முடிச்சுக்கலாம். டைவர்ஸ் அப்ளை பண்ணு. உனக்கு நோட்டீஸ் வரும், கையெழுத்து போட்டு கொடுடா.
அவ்வளோதானே.
நான் என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டேன்.
போனா போயிட்டு போற, போடி. அம்மா நானும் எவ்வளவு நாள் தான்.